ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் லோகேஷ். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, போலீஸ் எஸ்ஐ டிஎன்பிஎஸ்சி. ஸோ உங்களுக்கு தேவையான ஒரு இந்த பறவைகள் சரணாலயம் அது எங்கெங்கே இருக்குது, நிறுவப்பட்ட ஆண்டு, ஸோ அதை பற்றி சிம்பிளாக ஒரு ஒரு மினிட்ல பார்த்துடலாம். வேட்டங்குடி சிவகங்கை, ஓகேவா? இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கங்கை தண்ணியை வந்து எடுத்து குடிக்கிறோம். ஸோ வேட்டங்குடி சிவகங்கை. பழவேற்காடு திருவள்ளூர், எல்லாருக்குமே தெரியும். பழவேற்காடு ஆந்திரா தமிழ்நாடு பார்டரில் இருக்கும். அந்த ஏரியா வந்து திருவள்ளூர் மாவட்டம். கரிக்கிளி காஞ்சிபுரம். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கிளி வந்து காஞ்சி போச்சு, கரிக்கிளி காஞ்சிபுரம், ஓகேவா? கஞ்சிரங்குளம் ராமநாதபுரம், சித்திரங்குடி ராமநாதபுரம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு ராமநாதன் வந்து கஞ்சியை வந்து குடிக்கிறாரு. ஸோ கஞ்சிரங்குளம் சித்திரங்குடி, அப்போ கஞ்சியை குடிக்கிறாரு யாருன்னு கேட்டால் ராமநாதன் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். கூந்தன்குளம் கூடன்குளம், ஸோ ரெண்டு சரணாலயமே வந்து திருநெல்வேலியில் தான் இருக்குது, ஓகேவா? ஒரு குளத்தை வந்து வேலி போட்டு பார்த்துக்கிறோம் நம்ம அப்படின்ற மாதிரி ஒரு ஞாபகம் வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். வெள்ளோடு ஈரோடு, அந்த லோடு ரோடுன்னு வருது சரியா? ஸோ அந்த டூவை ஞாபகம் வச்சுக்கலாம். எல்லாருக்குமே தெரியும் வேடந்தாங்கல் காஞ்சிபுரம், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். உதய மார்த்தாண்டபுரம் திருவாரூர், இதுக்கு நான் இது வரைக்கும் ஷார்ட்கட்டுக்கு பார்க்கல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள், ஓகேவா? மேலே செல்வனூர் கீழே செல்வனூர் பறவைகள் சரணாலயம் வந்து ராமநாதபுரம், ஓகேவா? ஸோ நம்ம மேலே ராமநாதபுரத்தில் இன்னொன்று பார்த்தோம், கஞ்சிரங்குளம் சித்திரங்குடி. ஸோ கஞ்சி குடிக்கும்போது மேலேயும் கீழேயும் ஊற்றிக்கிச்சு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ மேலே செல்வனூர் கீழே செல்வனூர். வடுவூர் திருவாரூர், ஓகேவா? வடுவூர் திருவாரூர், அந்த ஊ ரூ அதை பற்றி அதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கரை வெட்டி சாரி காரை வெட்டி அரியலூர், எல்லாருமே தெரியும் காடு வெட்டி, அது வந்து அரியலூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. ஸோ அது தெரிஞ்ச பேர், அது வந்து காரை வெட்டி அரியலூரில் இருக்குது. அடுத்து தீர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம் ராமநாதபுரம். அடுத்து சக்கரக்கோட்டை ஏரியா வந்து அதுவும் ராமநாதபுரம் தான். ஸோ மேலே இருக்க பாருங்கள் கஞ்சிரங்குடி, அந்த கஞ்சியை வந்து தீர்த்தம் மாதிரி சாப்பிட்றாரு, அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிட்றாரு அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஊடுகர் ஏரி விழுப்புரம் மாவட்டம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வீட்டுக்கு விழுந்து வாரி போகிறாரு, அதாவது ஊடுகர்னா ஊடு, அது ஒரு ஸ்லாங்கில் சொல்லுவாங்க தெரியுமா, ஊட்டுக்கு ஊட்டாண்ட அப்படின்ட்டு. ஸோ ஊடுகர் வந்து விழுப்புரம் மாவட்டம், ஊட்டுக்கு விழுந்து வாரிட்டு போகிறாரு அப்படின்ற மாதிரி படிச்சுக்கலாம் நம்ம ஒன்று. ஸோ நிறுவப்பட்ட ஆண்டு அதெல்லாம் பார்த்துக்குங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, இதுக்கெல்லாம் ஷார்ட்கட் சொல்ல முடியாது, சரிங்களா? Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.